அனைவருக்கும் வணக்கம். TNPSC annual planar நேற்று மாலை வெளியிட்டுருவாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். மினிஸ்டரும் ஒரு சின்ன அப்டேட் கொடுத்திருந்தார். ரொம்ப நம்பிக்கையாக இருந்தோம். ஆனால் தற்பொழுது வரை ஆனுவல் பிளானர் வெளியிடவே இல்லை. ஸோ இதனால் டிஎன்பிஎஸ்சி வந்து சரியாக செயல்படலை, டிஎன்பிஎஸ்சி சொன்ன நேரத்தில் எதையும் செய்ய மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ டிஎன்பிஎஸ்சி மாணவர்களை டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து யூடியூப்பில் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய மாணவர்கள் ஸோ 2-3 ஆண்டுகளாக படிச்சுட்டு இருந்தாலும் கூட லைஃப் டைம் வேஸ்ட்டாக போகுதுன்னு சொல்லிட்டு டிஎன்பிஎஸ்சியை நம்பி இருக்க வேண்டாம் அப்படின்னு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட டவுட்டும் கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. தயவு செய்து அந்த தப்பை செய்யாதீங்க, சரிங்களா? ஏற்கனவே நீங்கள் ஒர்க் பண்ணிவிட்டு படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஆனால் ஸோ 2-3 இயர்ஸாக இதுவே கதின்னு சொல்லிட்டு உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறவங்க வரக்கூடிய இந்த சில காலங்களை நீங்கள் எதிர்நோக்காமல் வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணது வேஸ்ட்டு தான், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு இன்னும் சில காலங்களில் வரப்போகுது. நீங்களும் வெற்றி பெறுவீங்க. அந்த நம்பிக்கையோட இந்த சில காலங்களை கண்டிப்பாக எதிர்கொள்ளுங்க, சரிங்களா? ஸோ எலெக்ஷனுக்கு முன்பு கண்டிப்பாக குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரலை அப்படின்னா அது தேர்தலில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கண்டிப்பாக வந்து அறிவிப்பு வெளியிட்டுருவாங்க. குரூப் 4க்கான அறிவிப்பு என்பது நிறைய மாணவர்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அறிவிப்பு. கண்டிப்பாக எலெக்ஷன் முன்பு வந்துடும். ஸோ எலெக்ஷன் முடிந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடக்க போகுது. எப்படியும் குரூப் 4 எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 5 months, 5 to 6 months வந்து நமக்கு டைம் இருக்குது. ஸோ குரூப் 2 ரிசல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க ஃபைனல் ரிசல்ட்டுக்காக. ஸோ அந்த ரிசல்ட்டும் பார்த்திங்கன்னா டிசம்பர் பொங்கலுக்கு முன்பாகவே கொடுத்துடுவாங்க, சரிங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதே போல் குரூப் 4 எக்ஸாமும் பார்த்திங்கன்னா தேர்தலுக்கு முன்பு வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பி படிங்க, சரிங்களா? ஸோ புதிய மாணவர்கள், குரூப் 4க்காக படிக்கக்கூடிய புதிய மாணவர்கள் ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்சில் மட்டும் ஜாயின் பண்ணி ஸோ அந்த டெஸ்ட்டை வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை சரியாக படிச்சுக்கோங்க. சிலபஸை முடிச்சுட்டு 2-3 இயர்ஸ் தான் எக்ஸாமுக்காக படிக்கிறவங்க 2 டெஸ்ட் பேட்சில், அதிகபட்சமாக 2 டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 2 டெஸ்ட் பேட்சிலையும் நீங்கள் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஏற்கனவே நீங்கள் படித்ததுனால உங்களால் 2 டெஸ்ட்டும் வந்து அட்டன் பண்ண முடியும். ஸோ அதற்கேற்ப நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கவும் உங்களுக்கு டைம் இருக்கும், சரிங்களா? நீங்கள் 2 டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணிக்கோங்க. புதிய மாணவர்கள் வந்து ஒரு டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணி ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். குரூப் 4ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு வழி பாதை தாங்க. அந்த பாதையில் போகிறவங்க மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். 2-3 ஆண்டுகளாக படிச்சுட்டு இருந்தாலும் அவங்க சரியான பாதையில் போகல அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால சக்ஸஸ் பண்ணவே முடியாது, சரிங்களா? அது புரிஞ்சுட்டு படிங்க. ரொம்ப ஸ்மார்ட்டாக படிக்கிறவங்க மட்டும்தான் குரூப் 4 எக்ஸாம் இப்போ கிளியர் பண்ணிட்டு வராங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் கிளியர் பண்ண முடியும். இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க 2-3 இயர்ஸாக படிக்கிறவங்க, அவங்க கண்டிப்பாக கடைசி வரைக்கும் ஸோ ஜஸ்ட்டில் வந்து வெளியில் வந்துகிட்டே இருப்பீங்க. ஸோ அது கண்டிப்பாக ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸ்மார்ட்டாக படிக்க ஆரம்பிங்க. ஸோ அதாவது 200க்கு 200 எய்ம் பண்ணால் தான் நம்ம வந்து 175, 180 போட முடியும் அப்படின்றத நம்பிக்கை வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதுவும் உண்மைதான். ஆனால் 200க்கு ஃபோக்கஸ் பண்ணாமல் நீங்கள் 160 170க்கு ஃபோக்கஸ் பண்ணி அந்த 170 100% கொடுத்துட்டீங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய 30 கொஷின்ஸ் வந்து மீதி இருக்கக்கூடிய 40 கொஷின்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களால் ஒரு 40க்கு ஒரு 10 to 15 வந்து கண்டிப்பாக போட்டுற முடியும். சரிங்களா? எக்ஸாம், அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் 175 180 போடுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா 185 கொஷினும் கரெக்டாக தெரிஞ்சவங்க கிடையாது. அவங்க வந்து 160 170 தான் கரெக்டாக போட்டிருப்பாங்க. மற்ற கொஷின்ஸ் வந்து அவங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்திருக்கும், ஏதாவது ஒரு ஆப்ஷனை போட்டுட்டு வந்திருப்பாங்க, அது சரியாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு எதுவுமே படிக்காமல் போனால் கூட 100 கொஷினில் உங்களால் ஒரு 60 கொஷின் கரெக்டாக பண்ணிட முடியும். அது எப்படின்னா அது உங்களுடைய லக்கு தான். சரிங்களா? ஓரளவுக்கு படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த நாலேஜை பேஸ் பண்ணி உங்களால் 60 கொஷின் கரெக்டாக பண்ணியிருக்க முடியும். அது போல தான் இந்த 200 கொஷினும் 200க்கும் எய்ம் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் 2 இயர்ஸ் படிக்க வேண்டியதாக இருக்கும். 6 மந்த்தில் எப்படி எக்ஸாம் கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னா 200க்கு 200 ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. 200க்கு 160 இல்லை 165 வந்து 100% ஃபோக்கஸ் பண்ணி ஸோ படிக்க ஆரம்பிப்பாங்க. அதில் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 100% கொடுக்கணும். அந்த 165 அப்படின்றது கண்டிப்பாக கொடுத்தாகணும். மீதி இருக்கக்கூடிய 35 கொஷின்ஸில் கண்டிப்பாக எப்படியும் ஒரு 10 கொஷின்ஸ் வந்து நம்மளால் கரெக்டாக பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நீங்கள் படிக்கணும். சரிங்களா? 200க்கு 200 ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 2 இயர்ஸ் தேவைப்படும். ஸோ 2 இயர்ஸ் வெயிட் பண்ணி படிக்கிறவங்க சரி படிச்சுக்கோங்க. நியூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்கிறேன், 6 மந்த்தில் எக்ஸாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்மார்ட்டாக படிச்சாகணும். ஸோ இதற்கு முன்பு நடந்த குரூப் 4 எக்ஸாமில் 37 பேர் என்னோடய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா 11 மாணவர்கள் வந்து தற்பொழுது குரூப் 4 எக்ஸாம் கிளியர் பண்ணிவிட்டு ரீசெண்டாக ஜாபில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு தகவலை நான் சொல்கிறேன். ஸோ எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவமாக இது இருக்குது. சரிங்களா? அடுத்து வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கும் டெஸ்ட் பேட்ச் கண்டிப்பாக கொடுப்பேன். அந்த டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்தீங்கன்னா 100 மாணவர்கள், குறைந்தபட்சம் 100 மாணவர்கள் வந்து இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த 100 மாணவர்களில் குறைந்தபட்சம் ஒரு 60 மாணவர்களாவது குரூப் 4 எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய டார்கெட்டாக இருக்குது. சரிங்களா? என்னுடைய ஒர்க்கிங் டைம் போக மற்ற நேரங்கள் முழுவதும் பார்த்திங்கன்னா உங்களுக்காக மட்டும்தான் ஒர்க் பண்ண போகிறேன். ஸோ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க, குரூப் 4 டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க ஸோ கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட்டை போட்டுட்டு போங்க. 100 பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல் கொடுத்துருவேன். ஸோ 5 மந்த்ஸ்க்கான ஷெடியூல் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? இந்த 5 மந்த்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிக்கிறோம், ரொம்ப ஸ்மார்ட்டாக படிக்கிறோம். சரிங்களா? கண்டிப்பாக எக்ஸாம் வந்து நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம். ஸோ அந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பேட்சில் வந்து நான் கொடுத்துட்டே இருப்பேன், அது பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ அதே போல் டிஎன்பிஎஸ்சியை பற்றி டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஏதாவது வீடியோ கொடுத்தா தயவு செஞ்சு அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. ஸோ வரக்கூடிய இன்னும் ஒரு சில காலங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதுக்காக நீங்கள் வந்து மாற்று பாதையை வந்து தேர்ந்தெடுக்க வேண்டாம். சரிங்களா? வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
ஒரு சில மாணவர்கள் வந்து தவறான முடிவையும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அவங்களுக்கு வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பேரண்ட்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் டிஎன்பிஎஸ்சிக்காக படிச்சுட்டு இருக்காங்க, இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லாம் டிஎன்பிஎஸ்சிக்காக படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள்.